ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் வந்து கேஜ் பக்கத்தில் போனேன். ஒரு குட்டி ஒன்று கீழே வந்து விழுந்துட்டு இருக்குது. அந்த குட்டி வந்து இறந்துட்டு இருக்குது. மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பேர்ட்ஸுங்க பானையில் வந்து குட்டி போகிற டைமில் நம்ம அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது வந்து கீழே விழுந்துடும். அந்த பானையிலேருந்து பறவைகள் பறக்கிற டைமில் அது கூடயே ஒட்டிட்டு வந்துடும் இந்த குட்டிங்க. அப்போ வந்து கீழே விழுந்துடும். நம்ம எடுத்து பானைக்குள்ளே வந்து விட்டுடணும். சரி, பானைக்குள்ளே எத்தனை குட்டிங்க இருக்குதுன்னு நான் வந்து வீடியோ எடுக்க போனேன். உள்ள பெண் பறவை வந்து முட்டைகளை அடக்காத்துட்டு இருந்தது. சரி, கொஞ்ச நேரம் கழித்து வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு போனேன். அப்பையும் உள்ள பெண் பறவை வந்து முட்டைகளை அடக்காத்துட்டு இருந்தது. உள்ளே வந்து எத்தனை குட்டிங்க இருக்குதுன்னு சரியாக தெரியல. அதுக்கப்புறம் அந்த பெண் பறவை வந்து பானையை விட்டு வெளியில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து பார்த்தேன். உள்ளே நாலு முட்டை இருந்தது. குட்டிங்க எதுவும் இல்லை அதில். இந்த பறவை வந்து போன வாட்டி போட்ட குட்டி கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இந்த பறவை தான் பெண் பறவை, உள்ளே முட்டை போட்டிருக்கு. பேர்ட்ஸுக்கு முட்டை போட்டிருக்க டைமில் நம்ம வந்து கேஜாண்டை வந்து போயிட்டு செக் பண்ணிகிட்டு இருக்கணும். குட்டிங்க கீழே விழுந்துருச்சா, முட்டைங்க எதனா கீழே விழுந்துருச்சான்னு. அப்படி ஏதாவது கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம பானைக்குள்ளே எடுத்து வச்சிடலாம்.